அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப ராசியில் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் இருக்கிறது. இந்த ரிஷப ராசிக்கு இப்போ குரு ராசியில் இருக்கார். இது உகந்த இடமல்ல, ஜென்மஸ்தானம். புதியதாக வியாபாரம் ஆரம்பித்து நஷ்டமடைய நேரும். கட்டிட தொழில் புரிபவர்களுக்கு சிறு விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உஷாராக இருக்கணும். குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 அன்னைக்கு மிதுன ராசிக்கு போகிறாரு. அப்போ குரு ரெண்டாவது இடத்துக்கு போகிறாரு. அது நல்ல இடம், உகந்த இடம். தன குடும்பஸ்தான குரு காலம். பழைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்காக புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீங்க. புதியதாக கூட்டு முயற்சியில் வியாபாரம் ஆரம்பிப்பீங்க. அது நல்லாவே போகும். கனரக வாகனம் வாங்கக்கூடிய நேரம் இது. ரியல் எஸ்டேட் வியாபாரம் நன்றாக இருக்கும். பசுமாடு, பண்ணை இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப லாபகரமாக அமையும். அப்புறம் சனி பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் 10ஆம் இடத்துல இருக்கார். செய்யும் உத்தியோகத்தில் இடமாற்றம் மற்றும் இலாகா மாற்றம் ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ராகு பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 அன்னைக்கு கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம். இது உகந்த இடம் அல்ல. மூத்த வயது சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு ஆரம்பிக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்க முடியாது. பாகப்பிரிவினை செய்து கொள்ள எண்ணியவர்கள் எண்ணம் நிறைவேறும். கேது பகவான் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 அன்னைக்கு சிம்ம ராசிக்கு போகிறாரு. இது உங்களுக்கு 4வது இடம். அதுவும் உகந்த இடம் அல்ல. சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் கடுமையாக பாதிக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். திராவகம், கண்ணாடி, பெட்ரோல், பாதரசம் வியாபாரம் செய்ய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தூரதேச பயணத்தில் சிலருக்கு பாதகம் ஏற்படும். சரி, இதுக்கு பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் காலபைரவருக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க, சந்தன காப்பு செய்யுங்க, பன்னீர் அபிஷேகம் செய்யுங்க. இதெல்லாம் செய்யும்போது நல்ல பலன்கள் உண்டாகும். சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்ய நற்பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கி சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க, அபார வளர்ச்சி கிடைக்கும். 70% நல்ல பலன்கள் நடக்கும்.